என் பெயர் மகேஷ். எனக்கு 28 வயதாகிறது. எனக்கு அப்பா, அம்மா மற்றும் ஒரு தம்பி, ஒரு தங்கை உள்ளார்கள். எங்கள் வீட்டில் நான் தான் மூத்த மகன். அதனால் எங்கள் வீட்டில் எல்லா சுமைகளையும் நான் தான் பார்த்து கொண்டேன். நான் பெரிதாக படிக்கவில்லை. எனது அப்பாவும் அம்மாவும் என்னை படிக்க வைத்தார்கள். ஆனால் எனக்கு படிப்பு மண்டையில் ஏறவில்லை. இப்படி இருக்க நான் எனது 22 வயதில் வெளிநாட்டு வேலை தேடிச் சென்றேன். எனது தம்பி தங்கைக்கு சிறிய வயதுதான். அதனால் நான் அவர்களை படிக்க வைத்தேன். இப்படியே இருக்க எங்கள் வீட்டில் எனக்கு திருமண பேச்சை எடுக்க ஆரம்பித்தார்கள். முதலில் தங்கைக்கு இன்னும் 2-3 வருடத்தில் திருமணம் செய்ய வேண்டியிருக்கும். அதனால் எனக்கு இப்போதெல்லாம் திருமணம் வேண்டாம் என்று சொன்ன நான் பிறகு என் அப்பாவும் அம்மாவும் கட்டாயப்படுத்தியதால் திருமணத்திற்கு ஒத்துக்கொண்டேன். இப்படி இருக்க பக்கத்து கிராமத்தில் அனிதா என்ற ஒரு பெண்ணை பார்த்து அவளுடைய போட்டோவை அனுப்பி உனக்கு பிடித்திருக்கிறதா என்று கேட்டார்கள். அவளை பார்த்தவுடன் எனக்கு மிகவும் பிடித்து போனது. அவள் அழகான பெண்ணாக இருந்தாள். ஆனால் அவளுடைய அழகை பார்த்த நான் அவளின் குணத்தை பற்றி யோசிக்கவில்லை. அவளின் வீட்டில் அவளுடைய அப்பா, அம்மா மற்றும் ஒரு அண்ணன், ஒரு தம்பி ஆகியோர் இருந்தனர். அவளின் அழகு என் கண்ணை மறைத்தது. அவள் குடும்பத்திற்கு ஏற்றவாறு இருப்பாளா? தன் அப்பா, அம்மா மற்றும் குடும்பத்தை நன்றாக பார்த்து கொள்வாளா என்றெல்லாம் நான் யோசிக்கவே இல்லை. இப்படி இருக்க எங்கள் வீட்டில் திருமண ஏற்பாடுகள் செய்யப்பட்டு நானும் 20 நாட்களில் வெளிநாட்டிலிருந்து ஊருக்கு வந்தேன். எனக்கும் அனிதாவிற்கும் திருமணம் முடிந்தது. நாங்கள் மிகவும் சந்தோஷமாக வாழ்ந்து வந்தோம். இப்படியே 2 மாதம் ஆனது. ஆரம்பத்தில் எங்கள் குடும்பத்தில் எல்லோரிடமும் சந்தோஷமாக பேசிக் கொண்டிருந்த அனிதா நாட்கள் செல்ல செல்ல எனது அம்மா மற்றும் அப்பா ஆகியோரிடம் வெறுப்பை காட்ட ஆரம்பித்தாள். நானும் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. பிறகு நான் குறிப்பிட்ட நாட்கள் விடுமுறைக்கு பின் மீண்டும் வெளிநாட்டுக்கு செல்ல தயாராகி சென்றுவிட்டேன். நான் வெளிநாட்டுக்கு சென்றதும் அனிதாவிற்கு எங்கள் வீட்டில் இருக்கவே பிடிக்கவில்லை. அவளை என் அப்பா அம்மா ஏதும் சொல்லாமல் இருந்தாலும் ஏதாவது சொன்னது போல அவர்களிடம் சண்டை போட்டுக்கொண்டே இருப்பாள். நான் வெளிநாட்டில் இருந்து அனுப்பும் பணம் அவள் பெயரில் அனுப்பச் சொல்லுவாள். தன் குடும்பத்திற்கென்று எதுவும் கொடுக்காமல் தானே வைத்துக் கொள்வாள். தான் தம்பி தங்கை படிப்பு செலவுக்காக பணம் கேட்டாலும் அவள் அதெல்லாம் கொடுக்க முடியாது, உங்களுக்கு அம்மா அப்பா இருக்காங்க இல்ல, அவங்க கிட்ட வாங்கிக்கோங்க என்று சொல்லி அனுப்பிவிடுவாள். எனது அப்பா அம்மா விவசாய வேலை செய்வதால் அவர்கள் நான் அனுப்பும் பணத்தை கண்டுகொள்ளாமல் தம்பி தங்கைக்கு பணம் கொடுப்பார்கள். இப்படி இருக்க ஒரு நாள் என் மனைவி அனிதா ஏதாவது பிரச்சனை செய்து இந்த குடும்பத்திலிருந்து எப்படியாவது வெளியே சென்று விடலாம் என்று நினைத்து எதிலாவது பிரச்சனை செய்யலாம் என பார்த்து கொண்டே இருந்தாள்.
இப்படி இருக்க ஒரு நாள் மகேஷின் தம்பி செலவுக்கு பணம் இல்லாததால் தன் அண்ணனின் அறைக்கு சென்று அனிதா இல்லாத பொழுது பீரோவிலிருந்து கொஞ்சம் பணத்தை எடுத்தாள். அவன் பணத்தை எடுத்து வெளியே வரும் பொழுது அனிதா பார்த்துவிட்டாள். அவள் பார்த்த பின்பு அங்கு ஒரு பூகம்பமே வெடித்தது போல சண்டை போட்டாள். பிறகு மகேஷிடம் அழுது கொண்டு, இப்படி எல்லாம் இந்த வீட்டில் நடக்கிறது, நான் இப்பவே வெளியே செல்ல வேண்டும், உங்களால் முடிந்தால் சொல்லுங்கள், இல்லையென்றால் நான் எனது அப்பா வீட்டிற்கு செல்கிறேன் என்று கூறினாள். மகேஷ் என்ன சொல்வது என்று தெரியாமல் அவள் சொல்வதற்கு தலையாட்டினான். அவர்கள் இருக்கும் வீட்டிலிருந்து 10 கிலோமீட்டர் தூரத்தில் பக்கத்து கிராமத்தில் ஒரு வீடு எடுத்து தனியாக தங்கியிருந்தாள். அவள் அப்பொழுது 3 மாத கர்ப்பமாக இருந்தாள். இப்படி இருக்க நாட்கள் போனது. அவளுக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்தது. பிறகு மகேஷ் வெளிநாட்டிலிருந்து வீட்டிற்கு வந்து தன் மனைவி மற்றும் மகள் இருவரையும் பார்த்துவிட்டு கொஞ்சம் நாட்கள் அவர்களுடன் தங்கிவிட்டு மீண்டும் வெளிநாட்டிற்கு சென்றார். இப்படி 3 வருடங்கள் கடந்தது. இப்படி போக தன் வீட்டின் கொஞ்சம் தூரத்தில் உள்ள மைக்கேல் என்ற ஒருவனுடன் அனிதாவிற்கு பழக்கம் ஏற்பட்டது. ஆரம்பத்தில் வெளியே பார்க்கும்போது பேசிக்கொண்ட அவர்கள் நாளடைவில் தன் செல்போன் நம்பரை பரிமாறிக்கொண்டு இருவரும் பேச ஆரம்பித்தனர். முதலில் செல்போனில் மட்டும் பேசிக்கொண்டு இருந்தார்கள். பிறகு நேரில் சந்தித்து பேசிக்கொண்டு இருந்தார்கள். இப்படி இருக்க அவர்கள் நாளடைவில் மைக்கேல் அனிதா வீட்டுக்கு வருவது போவது என இருக்க ஆரம்பித்தான். இது அக்கம் பக்கத்தில் தெரிய ஆரம்பித்தது. ஆனாலும் அவர்கள் ஏதும் கண்டுகொள்ளவில்லை. மைக்கேலுக்கு திருமணமாகி 2 குழந்தைகள் உள்ளது. அனிதாவிற்கு மைக்கேல் மிகவும் பிடித்து போனது. ஆனால் மைக்கேலுக்கு அனிதாவிடம் உள்ள பணம் மற்றும் அவளின் மூலம் வரும் ஆசையை தீர்த்து கொள்ள மட்டும்தான் அவளை உபயோகப்படுத்தினான். அனிதா கணவன் வெளிநாட்டிலிருந்து அனுப்பும் பணத்தை மைக்கேல் அடிக்கடி செலவுக்கு பணம் தேவை என்று வாங்கிச் செல்வான். மகேஷ் ஒரு அப்பாவி. அவன் எவ்வளவு பணம் அனுப்புகிறேன், அதை செலவு செய்யாமல் பத்திரமாக வைத்துக்கொள் என்றெல்லாம் சொல்வது கிடையாது. அதனால் அனிதா அவள் இஷ்டத்துக்கு செலவு செய்வது, மைக்கேலுக்கு கொடுப்பது என அவர் அனுப்பும் பணத்தை எல்லாம் செலவழித்து விட்டாள். இப்படி போக அனிதாவின் குழந்தைக்கு 5 வயது ஆனது. தன் குழந்தையை பள்ளிக்கு அனுப்ப ஆரம்பித்தாள். ஒரு நாள் மைக்கேல் அனிதாவின் வீட்டிற்கு வந்து அவளுடன் தனிமையில் இருந்துவிட்டு தனக்கு வேண்டிய பணத்தை வாங்கிக் கொண்டான். பிறகு, உன் கணவன் எப்பொழுது வெளிநாட்டிலிருந்து வருவார் என்று கேட்டான். தெரியல, இன்னும் 6 மாதம் ஆகும்னு நினைக்கிறேன் என்று அனிதா கூறினாள். இப்படியே போக அனிதாவிற்கு தன் கணவன் கால் செய்ய அவருடன் சந்தோஷமாக பேசாமல் பட்டும் படாதது போலவே பேசிக்கொண்டு வந்தாள். சரி, போனை குழந்தையிடம் கொடு என்று மகேஷ் கூறினான். தன் மகள் மகனுடன் வீடியோ காலில் பேசினான். அப்போது தன் மகள் அங்கேயும் இங்கேயும் போய்கொண்டே பேசிக்கொண்டு இருந்தாள். மகேஷ் வீடியோ காலில் பார்த்தபோது வீட்டு வாசலின் வெளியே ஒரு இருசக்கர வாகனம் நின்று கொண்டிருந்தது.
அதை பார்த்து அது யாருடைய வாகனம் என்று தன் குழந்தையிடம் கேட்டான். அதை கேட்டதும் அந்த குழந்தை, நம்ம வீட்டுக்கு தினமும் ஒரு மாமா வருவாங்க, அவங்க தான் என்று கூறியது. அந்த குழந்தையிடம் யார் அந்த மாமா என்று மகேஷ் கேட்டான். அந்த குழந்தை செல்போனை மகேஷின் அறைக்கு கொண்டு சென்றது. அந்த அறையில் மைக்கேல் கட்டிலில் படுத்துக் கொண்டிருந்தான். அதை பார்த்த மகேஷ் அதிர்ச்சி அடைந்தான். அதை பார்த்து நொறுங்கி போனான். மகேஷ்க்கு ஆத்திரம் தலைக்கு ஏறியது. உடனே அன்று இரவே வெளிநாட்டிலிருந்து அடுத்த விமானத்தை பிடித்து தன் வீட்டிற்கு காலை வந்து இறங்கினான். அன்று இரவு அனிதாவும் மைக்கேலும் ஒன்றாக வீட்டில் இருந்தார்கள். பகலில் வந்து மகேஷ் பார்த்தபோது இருவரும் அந்த கட்டிலில் உறங்கிக் கொண்டு இருந்தனர். யாரோ வீட்டின் பெல்லை அடிப்பது போல சத்தம் கேட்டது. மைக்கேல் யாரோ பெல் அடிக்கிறாங்க என்று கூற உடனே அனிதா தூக்கத்தில் ஏதாவது கொரியர் காரனா இருக்கும் என்று கூறினாள். உடனே மைக்கேல், நீ இரு, நான் போய் வாங்கிட்டு வரேன் என்று வீட்டின் கதவை திறக்க அங்கே மகேஷ் வந்து நின்றான். மைக்கேலை கண்டவுடன் என் வீட்ல உனக்கு என்னடா வேலை என்று அவனை அங்கேயே வைத்து அடிக்க ஆரம்பித்தான். உடனே அவனை தள்ளிவிட்டு அங்கிருந்து மைக்கேல் ஓடிவிட்டான். மகேஷ் கோபமாக அனிதாவிடம் யாருடைய அவன் என்று கோபம் தீர அடித்தான். அவள் மயங்கி விழுந்தது போல நடித்து கொண்டிருந்தாள். அவன் தண்ணீரை எடுத்து வர சமையலறைக்கு சென்றபோது அவள் அங்கிருந்து தப்பித்து தன் வீட்டிற்கு ஓடிவிட்டாள். அனிதா தனது வீட்டிற்கு சென்று தான் அப்பா மற்றும் அண்ணன் தம்பியிடம், அப்பா யார் பேச்சையோ கேட்டு அவன் வந்தவுடன் என்னை அடிக்கிறான் என அழ ஆரம்பித்தாள். உடனே அவர்கள் எல்லாம் என் மகள் மேல கை வைக்க அவன் யாரு என்று அனைவரும் அவளை அழைத்து காரில் சென்று மகேஷின் வீட்டிற்கு சென்றார்கள். அவன் வீட்டின் வெளியே அமர்ந்திருந்தான். அங்கே சென்று அவனிடம் ஏன் என் மகளை அடித்தாய் என ஒரு வார்த்தை கூட கேட்காமல் மகேஷை அனைவரும் சேர்ந்து அடித்தார்கள். உடனே மகேஷ் என்னன்னு கேட்டுட்டு அடிங்க என்று கூறினான். ஆனால் அவர்கள் யாருமே அவன் சொல்வதை கேட்கவில்லை. அக்கம் பக்கத்திலும் எல்லோரும் அவனை பார்க்க விடாமல் அடித்துக்கொண்டே இருந்தார்கள். உடனே அனிதா மகேஷின் நெஞ்சில் எட்டி உதைத்தாள். அனிதா இப்படி செய்ததை நினைத்து அவனுக்கு தான் உயிர் போனது போல இருந்தது. தன் மனைவி வெட்டி உதைத்ததை நினைத்து அவனால் அந்த சம்பவத்திலிருந்து மீளவே முடியவில்லை. அனிதா, நான் இந்த வீட்டில்தான் இருப்பேன், அவன் என்ன செய்வான் என்று பார்ப்போம் என்று திமிருடன் அந்த வீட்டிலேயே இருந்தாள். அன்று இரவு அனிதா கட்டிலில் படுத்து உறங்கிக் கொண்டு இருக்க மகேஷ் தூக்கம் வராமல் எழுந்து, என்ன எல்லாருக்கும் முன்னாடி உதைச்சு என் மானத்தை போக வச்சு இப்படி படுத்து இருக்கா, எதுக்காக நான் உயிரோட இருக்கணும் என்று யோசித்தான். இவளுக்காகத்தான் அப்பா, அம்மா, தம்பி, தங்கை என அனைவரையும் தவிக்க விட்டு வந்தேன். எனக்கு கடவுள் கொடுத்த தண்டனை இது என யோசித்துவிட்டு தன் பிள்ளையை அனாதையா விட்டுட்டு போறேன் என்று முடிவு செய்தான்.
தன் மகளுக்கு பக்கத்தில் சென்று அவளுக்கு நெற்றியில் ஒரு முத்தம் வைத்துவிட்டு அங்கே இருந்து சென்றான். அவன் சாகுவதற்கு முடிவு செய்து மது பாட்டிலையும் ஒரு விஷப்பாட்டிலையும் வாங்கிக் கொண்டு ஒரு இடத்தில் போய் அமர்ந்தான். அவனால் தான் மனைவி அவன் மார்பில் எட்டி உதைத்ததை மறக்கவே முடியவில்லை. அதையே நினைத்து கொண்டே இருந்தான். பிறகு வாங்கி வந்த மது பாட்டிலையும் விஷப்பாட்டிலையும் எடுத்து வைத்து மதுவையும் விஷத்தையும் ஒன்றாக ஊற்றி அருந்தினான். அவள் எட்டி உதைத்ததை நினைத்து அவன் மதுவை அருந்தினான். பிறகு தன் மகள் முகத்தை நினைத்து பார்த்து அழுது கொண்டே மதுவை அருந்தினான். தன் மகள் நிலைமை என்ன ஆகப் போகிறதோ என கவலையுடன் அப்படியே தரையில் சரிந்து விழுந்தான். பிறகு வாயில் நுரைத்த அங்கேயே இறந்து போனான். எல்லோரும் அவரை பார்த்து அவருக்கு செய்ய வேண்டிய மரியாதை எல்லாம் செலுத்தி அடக்கம் செய்தனர். அனிதா வெளியே அழுவது போல நடித்தாலும் உள்ளே நாம் மைக்கேலை திருமணம் செய்து சந்தோஷமாக இருக்கலாம் என சந்தோஷப்பட்டாள். இப்படியே 20 நாட்கள் கழித்தது. அனிதா சந்தோஷத்துடன், இனிமேல் நம்மை யாரும் கேட்க முடியாது, நாம் மைக்கேலுடன் சந்தோஷமாக இருக்கலாம் என யோசித்து அவனுக்கு கால் செய்தாள். மைக்கேல் வேறு யாருடனோ பேசிக்கொண்டு இருந்தான். மீண்டும் சிறிது நேரம் கழித்து மைக்கேலுக்கு அனிதா கால் செய்தாள். உடனே மைக்கேல், உனக்கு எத்தனை முறை சொல்வது, அடிக்கடி கால் செய்து டார்ச்சர் பண்ணாத என்று திட்டினான். உடனே அனிதா, மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு, உன்கிட்ட பேசினா கொஞ்சம் ஆறுதலா இருக்கும்னு தான் கால் பண்ணேன், நீ இப்படி பேசுறியே என்று கூறினாள். உன்கிட்ட பேசுறதுக்கு எனக்கு ஒன்னும் கிடையாது, உன் புருஷன் சம்பாதிச்சான், உன்கிட்ட பணம் இருந்தது, எனக்கும் உன் பணம் தேவைப்பட்டது, உனக்கு நான் தேவைப்பட்டேன், இப்போ உன் புருஷன் செத்துட்டான், இப்போ உன் குடும்பத்தை நான் சுமக்க முடியாது, புரியுதா? வேறு வேலை இருந்தா பாரு, இல்ல வேறு ஆளை இருந்தா பாரு என்று போனை வைத்துவிட்டான். அனிதா இவ்வளவு நாள் அவனுடன் கட்டி வைத்த கனவுக்கோட்டை அங்கேயே இடிந்து நாசமானது. இவனை நம்பி எல்லாத்தையும் நான் இழந்துட்டேனே என அழ ஆரம்பித்தாள். இனி யாரையும் நம்பக்கூடாது என கணவன் போட்டோவை எடுத்து அவன் போட்டோவை காட்டி அனைத்து தப்பு பண்ணிட்டேன் என்று அழுகொண்டிருந்தாள். உடனே அவளுடைய பிஞ்சு குழந்தை அங்கே வந்து, அம்மா அழாதீங்க, நம்ம அப்பா இருந்திருந்தா இந்நேரம் நம்ம சந்தோஷமா இருக்கலாம் என்று தன் அம்மாவிடம் கூறியது. உடனே அனிதா தான் செய்த தவறை நினைத்து, அம்மா இனிமே உனக்காக மட்டும்தான் வாழப்போறேன் என்று கூறி தன் மகளை கட்டி அணைத்தாள். கணவன் மனைவிக்கோ மனைவி கணவன் துரோகம் செய்வது குடும்ப கௌரவம் கெடுவதோடு அவர்களின் குழந்தைகளையும் அது பாதிக்கும். எல்லா பெண்களும் இப்படி கிடையாது. சில பெண்கள் தான் தன் கணவன் நமக்காகத்தான் கஷ்டப்படுகிறான் என புரியாமல் இப்படி செய்வார்கள்.
தன் கணவன் வெளிநாட்டில் கஷ்டப்படுவது, தன் குடும்பம் சந்தோஷமாக இருக்க வேண்டும், தன் மனைவி மற்றும் குழந்தைகள் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்றுதான் பல மைல் தூரங்களை கடந்து கஷ்டப்படுகிறார். அதை இதுபோன்ற மனைவிகள் புரிந்து கொண்டால் இதுபோன்ற நிகழ்வு நடக்காமல் இருக்கும். இப்படிப்பட்ட நிகழ்வு கணவனுக்கு நடந்திருந்தால் அதை எந்த கணவனாலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இது போன்ற மனைவிமார்களை மன்னித்து மீண்டும் ஏற்றுக்கொள்ளலாமா? நீங்கள் சொல்லுங்கள் நண்பர்களே. இத்துடன் கதை முடிந்தது. கதை பிடித்திருந்தால் லைக் செய்யவும், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.